கனடாவின் வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை கிச்னரிலே ஒரு வீட்டிலே நடந்த அத்துமீறல் மற்றும் திருட்டுச் சம்பவத்தின் போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது குறித்து தற்போது தீவிர விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். கடந்த சனிக்கிழமை இரவு சுமார் ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் அளவிலே பிரேக்கன்ரிச் டிரைவ் பகுதியிலே ஒரு வீட்டிற்கு போலீஸ் அதிகாரிகள் அவசரமாக அழைக்கப்பட்டார்கள். விசாரணையிலே ஆயுதம் ஏந்திய மூன்று சந்தேக நபர்கள் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பொருட்களை திருடியது தெரிய வந்திருக்கின்றது. அந்த வீட்டினுடைய உரிமையாளர் திடீரென்று வீட்டிற்கு திரும்பி வந்து சந்தேக நபர்களை எதிர்கொண்ட போது அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வாக்குவாதத்தின் போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட இருவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் ஒரு வாகனத்திலே தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அந்த வாகனம் வெலிங்டன் ஸ்ட்ரீட் நோர்த்தில் இருக்கின்ற நெடுஞ்சாலை எக்ஸிட் வரை பின்தொடரப்பட்டது. அங்கு மேலும் பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பிரேக்கரன்ரிச் டிரைவ் மற்றும் வெலிங்டன் ஸ்ட்ரீட் நோர்த் பகுதிகளிலே போலீசாரின் பிரசன்னம் அதிகமாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றீர்கள்.